தூக்கத்திலிருந்து விழித்து விடுவீர்கள் என்று சொன்னால் உடனே என்ன செய்யுங்கன்னு சொன்னா முதல்ல போய் நீங்க ஒதுவை செய்யுங்கள். நம்ம தானே செய்யறோம், போய் என்ன செய்யறோம், கழிப்பிடத்துக்கு போயிட்டு கழிவறைக்கு போயிட்டு அதற்கு வந்து அடுத்து ஒழு செய்யறோம் பார்த்தீங்களா? ஒதுவை செய்தால் அவன் போட்டிருக்கிற முடிச்சுகளில் ஒன்று அவிழ்ந்து விடுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லுகிற செய்தி. முதல்ல நீங்க ஒதுவை செஞ்சீங்கன்னு சொன்னா, ஒதுவை செய்யாம மற்ற காரியங்களிலே நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்று சொன்னால் ஷைத்தானுடைய முடிச்சு இருந்து கொண்டே இருக்கும். முதல்ல எந்திரிச்ச உடனே நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்க கழிவறைக்கு போயிட்டு வந்து ஒதுவை முதலிலே செய்யுங்கள், ஷைத்தானுடைய ஒரு முடிச்சு அது அவிழ்ந்து விடுகிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்க சொல்றாங்க. ரெண்டாவது, அதற்கடுத்து அதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், எழுந்த உடனேயே நான் அல்லாஹ் இப்பொழுது நினைவு கூறுகின்றேன். எழுந்த உடனேயே சில பேருக்கு நமக்கெல்லாம் பழக்கம் இருக்கும், படுக்கையில எந்திரிச்சு உட்கார்ந்த உடனேயே அந்த எழுந்தவுடன் என்ன துஆவை ஓதணுமோ, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, அந்த துஆவை ஓதிவிட்டு முதலாவதாக நாம் சொல்ல வேண்டியது கலிமா. நம்ம என்ன சொல்லணுங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். விழித்த உடனே நாம கலிமாவை ஆரம்பத்தினுடைய நம்முடைய ஆரம்பமே எப்படி இருக்கணுங்க? கலிமாவாக இருக்க வேண்டும். அப்படி கலிமாவை சொல்லிக் கொண்டால், கலிமாவை நாம் ஆரம்பமாக அந்த துஆவிற்கு பிறகு அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு, நான் படுக்கையில் இருந்தேன், அது ஒரு சின்ன மரணம் எனக்கு, அல்லாஹ் ரூஹை கைப்பற்றியிருந்தான், மீண்டும் எனக்கு இப்பொழுது ரூஹை கொடுத்து விட்டான், அதற்காக வேண்டி நான் அல்லாஹ்வை புகழுகிறேன் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு இப்பொழுது முதலாவது நான் என்ன செய்றேன்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நான் சொல்லி விடுவேன் என்று சொன்னால் இரண்டாவது முடிச்சும் அங்கே அவிழ்ந்து விடுகிறது. இரண்டாவது முடிச்சும் அங்கே அவிழ்ந்து விடுகிறது. மூன்றாவதாக ஒருவர் அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வந்து விடுவார் என்று சொன்னால், காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வந்து விடுவார் என்று சொன்னால் மூன்றாவது முடிச்சும் அங்கே அவிழ்ந்து விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அப்ப நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்னங்க? ஒது என்பது ஷைத்தானுடைய சில செயல்களை நம்மிடத்தில் இருந்து வரவிடாமல் தடுக்கிறது. அவன் ஏற்படுத்தி இருக்கிற அந்த இணைப்பு, அந்த கனெக்ஷனை துண்டிப்பதற்கும் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒது என்கின்ற அந்த அங்க சுத்தி ஒரு ஆயுதமாக இருக்கிறது என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ளுகிற செய்தி.